மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் பாத்தீங்கன்னா, நான் 20 வருடத்துக்கு முன்னதாகவே வந்திருந்தேன் அப்படின்னா ஒரு பிரகாசம் எனக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்பதான் எனக்கு புரியுது, மக்கள் வேறு ரசிகர்கள் வேறு அப்படின்றத. இது யாருக்காக சொல்றாரு, என்ன இப்ப வந்துட்டு திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு சார், 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வராம விட்டுட்டேன் அப்படின்றத.
20 வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஒரு கட்சி கமலஹாசனை வந்து களமிறக்கி தனக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்காக ஒரு ஆயுதமாக கமலஹாசனை பயன்படுத்த தயாரா இல்லை. அதனால இவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி வரல. 20 வருஷம் முன்னாடி அந்த ஆயுதம் திமுகவுக்கு தேவைப்பட்டிருந்தால் அந்த ஆயுதத்தை 20 வருஷம் முன்னாடி இறக்கியிருப்பாங்க. தன்மானம் உள்ள மனிதன் கமலஹாசன் கிடையாது. அரசியல் சாதுரியமிக்க தலைவன் கமலஹாசன் கிடையாது. அரசியல் ஞானம் உள்ளவர் கமலஹாசன் கிடையாது. கமலஹாசன் ஒரு எடுப்பார் கைப்புள்ளை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக திமுகவால் களமிறக்கப்பட்டவர் தான் கமலஹாசன். அதனாலதான் இன்னைக்கு அறிவாலயம் வாசல்ல ஒருத்த எம்பி சீட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. கட்சியில உள்ளவங்க பிச்சை போய்கிட்டு இருக்கான். இதுல கட்சியில இருந்து போனவன் திமுகவிலே சேர்றான். அதே திமுக அண்ணா அறிவாலயத்துல உட்கார்ந்து இந்த பிச்சை எடுத்திருக்காரு ஒத்த எம்பி சீட்டுக்கு. ஒரு பாராளுமன்ற தொகுதியை கேட்டு பெற்று போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய தகுதியாக இல்லை என்று உணர்ந்த ஒரு மனிதன் இப்ப கட்சி ஆரம்பிச்சான்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சான்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சான்னா, நீ அரசியல்ல ஜீரோ, நீ அரசியல்ல திமுகவின் அல்லக்கை, நீ அரசியல்ல அறிவாலயத்தின் கொத்தடிமை, நீ எப்ப கட்சி ஆரம்பிச்சா யாருக்குன்னா? இதனால ஏதாச்சும் தமிழ்நாட்டு நன்மை விளைஞ்சிற போது ஒண்ணும் கிடையாது. அன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பு ரஜினி கமல் என்கின்ற இரட்டை மனிதர்கள் இந்த தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதில் 80% ரஜினி ஆதரவாளர்கள், 20% கமலஹாசன் ஆதரவாளர்கள். இவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் இதே நிலையை தான் அடிச்சிருப்பார், இதே அரசியல் சூழலுக்கு தான் தள்ளப்பட்டிருப்பார். ஆனா அன்னைக்கு கருணாநிதிக்கு இவரு தேவைப்படல, இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இவர் தேவைப்பட்டாரு. அதனால் களமிறக்கப்பட்டார். களமிறக்கி ஒரு 3.5% வாக்குகளை பிரித்தார். அந்த அவை அனைத்தும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அந்த வாக்குகளை பிரித்தெடுத்தார். திமுக எளிதில் வெற்றி பெற்றது. இன்று விஜயை களமிறக்கி இருக்கிறது திமுக. விஜய் ஒரு 10% திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்தெடுப்பார், அதன் மூலம் வெற்றி பெற்று விடலாம் என்று கற்பனை குதிரையை ஓட்டிக் கொண்டிருக்கிறது திமுக. அதற்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தம் ஒரு ஆப்பு ரெடியாகி கொண்டிருக்கிறது என்பதை இவர்களுக்கு புரியவே இல்லை.
தமிழக காங்கிரஸ் கட்சியில பாத்தீங்கன்னா மாநில தலைவர் selvaperunthagai சமீபத்துல பேசியிருந்தார் சார். அதாவது நடக்கக்கூடிய ஆட்சின்றது காமராஜர் ஆட்சி தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லி திமுக மையப்படுத்தி பேசியிருந்தார் சார். இதுக்காக பாத்தீங்கன்னா எம்பி மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் தான், அவரு பாத்தீங்கன்னா ட்வீட்ல போட்டிருக்காரு சார், இதுக்கு முன்னாடி காமராஜர் ஆட்சியெல்லாம் பாத்திருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறதுக்காக பாத்தீங்கன்னா அது உட்கட்சி பூசல் வெடிச்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய 25 மாவட்ட தலைவர்கள் பாத்தீங்கன்னா டெல்லியில முகாமிட்டு selvaperunthagai மீது கோரிக்கைலாம் வச்சிருக்காங்க, புகார்லாம் எழுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
காங்கிரஸையும் கோஷ்டி பூசலையும் பிரிக்க முடியாது. தருமி கேட்பார்கள் திருவிளையாடல, பிரிக்க முடியாது என்ன ஒண்ணு. காங்கிரசும் உட்கட்சி பூசலும். வேட்டியை உருவாத காங்கிரஸ்காரன் எங்கேயாச்சும் இருந்திருக்கானா?
சத்தியமூர்த்தி பவன்ல கூடுனாலே வேட்டியை உருவிட்டு அடிச்சு நிப்பாங்க. அங்க இருக்கிறதே 40 பேரு, அதுல 30 பேரு தலைவர்கள். இந்த 30 பேருக்குள்ள 30 விதமான கொள்கை முரண்பாடுகள். இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சின்னு வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சிக்கு வக்கத்து போய் ஸ்டாலின் 10 சீட்டு பார்லிமெண்ட்ல கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு கட்சி. இதுக்கெல்லாம் 10 கட்சி தாவி வந்த 5 கட்சி அண்ணாமலை, 5 கட்சி அம்மாவாசை selvaperunthagai. காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவனையும் அடிச்சு உடைச்சு போராட்டம் பண்ண selvaperunthagai இன்னைக்கு அதே சத்தியமூர்த்தி பவன்ல காங்கிரஸ் கட்சி தலைவனா உட்கார்ந்திருக்கான். இதுதான் காங்கிரசுடைய கேடுகட்ட செயல். காமராஜர் என்கின்ற எவ்வளவு பெரிய சக்தி, இந்த மண்ணில கல்வி புரட்சியை ஏற்படுத்திய மகான் காமராஜர். இந்த மண்ணிலே கல்வியை நாசமாக்கி கொண்டிருப்பது திமுக. இது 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 வந்து காமராஜர் ஆட்சியா? காமராஜருக்கு முன்னால திருப்பூர் அவிநாசி சிங்க செட்டியார் ஒருத்தர் இருந்தார். அவர்தான் மூளைக்கு மூளை, ஒன்றியத்துக்கு ஒன்றியம், கிராமத்துக்கு கிராமம் தொடக்க பள்ளிகளை உருவாக்குறதும் அங்க மகளிரையும் மற்ற அனைத்து ஜாதியினரையும் அங்க கொண்டு வந்து படிக்க வைப்பதற்குமான பெருமுயற்சி எடுத்தார். அவர் விட்ட இடத்திலிருந்து திரு காமராஜர் அவர்கள் துவங்கி பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்து, உயர்நிலை பள்ளிகளை திறந்து, நடுநிலை பள்ளிகளை திறந்து அந்த மாணவர்களுக்கு உரிய கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மாணவர்கள் படிக்க வரமாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய வறுமையும் பசியும் இருக்குன்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் கல்விச்சாலைகளை பெருக்கி கல்விச்சாலைகளுக்கு மாணவர்களையும் மாணவிகளையும் வரவழைத்து ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியை செய்த மகான் காமராஜர். இன்று அரசு பள்ளிகளை 80 பள்ளிகளை நீலகிரி மாவட்டத்தில் க்ளோஸ் பண்றதா மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் சொல்றாங்க. ஒரு மாவட்டத்துல 80 பள்ளிகள்னா 36 மாவட்டத்துக்கு எத்தனை பள்ளிகள் இந்த மு க ஸ்டாலின் அரசாங்கம் மூடி இருக்கு? இது காமராஜர் ஆட்சியா? எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் அணைக்கட்டுகளை கட்டி நீர் மேலாண்மையை உயர்த்தி நீர் மேலாண்மை மூலமாக மிகப்பெரிய விவசாய புரட்சியை செய்த மகான் காமராஜர். இன்று எத்தனை நீர்த்தேக்க தொட்டிகளையும் எத்தனை தடுப்பணைகளையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கட்டி அந்த விவசாயிகளுக்கு நன்மை செய்திருக்கிறது. ஆனால் அந்த விவசாயிகள் தன் உரிமைக்காக போராடிய பொழுது விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தவர் மு க ஸ்டாலின். விவசாயிகளின் நலன் பேண வேண்டும் என்று, விவசாயிகள் வாழ்வு வளபெறும் என்று அணைக்கட்டுகளை கட்டி அதன் மூலம் விவசாய புரட்சி ஏற்படுத்திய காமராஜர் எங்கே? விவசாயியை குண்டர் சட்டத்தில் கைது செய்த மு க ஸ்டாலின் எங்கே? இது காமராஜர் ஆட்சியாடா? இது காமராஜர் ஆட்சியாடா? மிகப்பெரிய தொழில் புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய பெருந்தலைவர் காமராஜர். திருச்சியில பெல்லு விமான நிலையம், துப்பாக்கி தொழிற்சாலை, இது போட்டோ பிலிம் இண்டஸ்ட்ரி ஊட்டியில அப்படின்னு பல்வேறு தொழிற்சாலைகளை இங்கே தமிழகத்துக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பை பெருக்கி தமிழக மக்களுக்கான உரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்து அத்தனை தொழில் புரட்சியும் செய்தவர் மகான் காமராஜர்.
இன்று நான் துபாய்க்கு போறேன், நான் ஜப்பானுக்கு போறேன், நான் சுவிட்சர்லாந்துக்கு போறேன், நான் அமெரிக்காவுக்கு போறேன்னு போயிட்டு வந்து நான் இத்தனாயிரம் கோடி எழுதி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன், அத்தனாயிரம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன், குளோபல் மீட் போட்டேன், அந்த குளோபல் மீட்ல இத்தனாயிரம் கோடி நான் சொல்லிட்டேன்னு சொல்லி பொய்யா சொல்லி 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 ஒரு இண்டஸ்ட்ரி வந்திருக்காங்க. ஒத்த இண்டஸ்ட்ரி வந்திருக்கா? இவர் வெளிநாடு பயணம் போனார் முதலமைச்சர் 3 வருஷமா, ஒத்த ஒத்த ரூபா வந்திருக்குதா? ஒரு இண்டஸ்ட்ரி வந்திருக்குதா? அதுக்கான வெள்ளை அறிக்கை இருக்குதா? அதற்கான வெள்ளை அறிக்கை இருக்குதா? ஒரு ஸ்டோரி ஒண்ணு படிச்சேன். தமிழ்நாட்டிலே தொழில்துறை மந்திரியாக திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இருக்காங்க, முதலமைச்சராக திரு காமராஜர் ஐயா இருக்காங்க. ஸ்பின்னிங் மில், அரசு ஸ்பின்னிங் மில் போடணும்னு சொல்லிட்டு ஸ்பின்னிங் மில் உற்பத்தி பண்றது வந்து வெளிநாட்டுல இருக்கு, ஸ்வீடனோ இங்க சம்திங் நாட்டு. அந்த நாட்டுக்கு போறாங்க. 5 மிஷின் ஆர்டர் பண்றீங்க, 5 மிஷின் நீங்க ஆர்டர் பண்ணா ஒரு மிஷின் காஸ்ட பணமா தரணும் அந்த மிஷினரிஸ் உற்பத்தியாளர்கள் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு ஆர் வெங்கட்ராமன் போன் பண்ணி, ஐயா இதை போல 5 மிஷின் வாங்கினா ஒரு மிஷின் ஃப்ரீயா தராங்க, ஒரு மிஷின் காஸ்ட் ஃப்ரீயா தராங்களா அப்படின்னு சொல்லப்போ திரு காமராஜர் சொல்லியிருக்காரு, அப்ப 6 மிஷினா கொடுத்துட்டு வந்துரு, 6 யூனிட் கொடுத்துட்டு வந்துரு, காசு வேணாம், ஒரு யூனிட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வா, 5 ஸ்பின்னிங் மில் தானே போடுறதா இருந்த அரசோட இதா இருந்துச்சு, கொள்கையா இருந்துச்சு, 6 போட்டுருவோம். அப்படிப்பட்ட தொழில் வளர்ச்சி ஏற்படுத்திய மகான் காமராஜர். இங்க வரப்போற கமெண்ட் எல்லாம் 20% கமிஷன் கொடு, 30% கமிஷன், ஒரு கமிஷனை வாங்கிக்கிட்டு எந்த தொழிற்சாலையிலும் இங்க வர விடாம பண்ணி தேவையற்ற போராட்டங்களை செய்து தேவையற்ற இன்னல்களை தொழில் துவங்குவோருக்கு ஏற்படுத்தி கொடுத்து எல்லா ஃபேக்டரியும் ஹைதராபாத்துக்கு போகுது, தெலுங்கானாவுக்கு போகுது, பெங்களூருக்கு போகுது, தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டேங்கிறான். குளோபல் மீட்டிங் நடக்குது இப்ப சமீபத்துல. இங்க தொழில்துறை அமைச்சர் அந்த TRB ராஜா போனாரு, தேவேந்திர பட்னாவிஸ் போனாரு, உத்தரப்பிரதேசத்திலிருந்து தொழில்துறை அமைச்சர் போனாரு, குஜராத்ல இருந்து போனாங்க. எல்லாம் 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடிக்கு முதலீடுகளை இருத்துட்டு வந்துட்டாங்க. இவரு போய் வெறுங்கையை வீசிட்டு வந்துட்டார். பெண்களுக்காக செய்யக்கூடிய தலத்திட்டங்களை அவர் பாராட்டினார், இவர் பாராட்டினார். இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொன்னாரு, என்ன வந்து கவுண்டமணி இல்ல, அவர் பேர் என்ன, ஒரு பாட்டு ஒண்ணு சார், என்ன மாயாரத்துல கேட்டாங்க, என்ன மன்னார்குடியில கேட்டாங்க, என்ன வந்து கும்பகோணத்துல கேட்டாங்கன்னு ஒரு பாட்டு வரும்ல, அதே போல என்ன அப்போ அவங்க பாராட்டினாங்கோ, இவங்க பாராட்டினாங்கோ, இங்க பாராட்டினாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒப்பாரி வைக்கிறேன். ஏன்னா எவ்வளவு நான் முதலீடு கொண்டு வந்தேன். இது காமராஜர் ஆட்சியா? இது காமராஜர் ஆட்சியா? மிஸ்டர் selvaperunthagai, நீ காங்கிரஸ்காரன் சொல்லிக்கிறதுக்கே தகுதியற்றவன். நீ எல்லாம் காமராஜர் என்கின்ற பெயரை உச்சரிப்பதற்கு கூட உனக்கு அருகதை கிடையாது. காமராஜர் ஆட்சி என்று இந்த அலங்கோல ஆட்சியை நீ முன்னெடுத்தால் நீ மனுஷனே கிடையாது, மரியாதை கெட்டுப்படும். மாணிக் தாக்கூர் ஏதோ ஒரு காமராஜர் மேல பற்றோட சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, selvaperunthagai மேல இருக்கிற வெறுப்புல சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இதே மாணிக் தாக்கூர் காங்கிரஸ் கட்சி தலைவராக உட்கார்ந்தாலும் அவரும் சொல்லுவாரு இது காமராஜர் ஆட்சி.
டீட்டெயில் போன் சொல்லிட்டாரு இது காமராஜர் ஆட்சின்னு. யாரு காங்கிரஸ் தலைவரா இருந்தாலும் அவங்க திமுகவின் கைப்பாவை, திமுகவின் ஏஜென்ட். திமுக யார நினைக்குதோ அவங்கதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இங்க வர முடியும். யார் நமக்கு ஜாடரா அடிப்பாங்களோ, யார் நம்ம செய்யற தவறெல்லாம் சுட்டி காட்டாமல் நம்ம ஆட்சியை போற்றி புகழ்வார்களோ, திமுக காரர்களை விட அதிகமா புகழக்கூடிய எந்த காங்கிரஸ்காரனோ அவனை தான் மாநில தலைவர் ஆக்க வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் முடிவெடுப்பார், ராகுல் காந்தி செய்து முடிப்பார். மானங்கட்ட வெக்கங்கட்ட ரோசங்கட்ட அல்லக்கை selvaperunthagai. இதை தவிர அவர் விமர்சனம் பண்ண ஒண்ணுமே இல்லை சார்.